ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK Vlog. இன்னைக்கு நீங்கள் JMK Vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, ஒரு சுவாரஸ்யமான விஷயம்தான். சுவாரஸ்யமான விஷயம் இல்லை, தெய்வீக விஷயம்தான். அம்மா மது, நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நடந்து அந்தோணியார் கோயிலுக்கு போக போகிறோம். ஸோ யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நான், மது அக்கா, தர்சன், தம்பி, லியா. ஸோ நாங்கள் இவ்வளோ பேரும் நடக்க வலிக்கிட்டோம், புற வீட்டை இருந்து வலிக்கிறோம். ஸோ நேரண்டு உங்களுக்கு வடிவாக தெரிஞ்சிருக்கு. நாங்கள் லியாவுக்கு ஒரு நேர்த்தி செய்த நாங்கள் ஒரு நேர்த்தி கடன் வச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கு எங்களோட வீட்டை இருந்து நடந்து வாரம்னு சொல்லியிருக்கிறோம். அதனால இப்போ நடந்து போகிறோம். வந்து வீடியோக்குள்ள பாருங்க. நாங்கள் இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம், என்னெல்லாம் செய்ய போகிறோம்னு வந்து பாருங்க. இது பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த லியாண்டா உண்டியல். இதைத்தான் உடைச்சிப்பா காசு எடுக்க போகிறோம். இந்த உண்டியல் என்னன்னா, லியாக்கு கொஞ்ச நாள் உங்களுக்கு முன்ன ஒரு விளக்கு போட்டிருக்கிறோம். லியாக்கு ஏலாம வந்தது. ஏலாம வந்த உடனே நாங்கள் என்ன செய்யறோம், எங்களை வீட்டில் யாருக்கு ஏலாம வந்தாலும் உடனே நாங்கள் எங்களை அந்தோணியான படம் நேர்த்தி வைப்போம். அதே மாதிரி தான் லியாட்ட கட்டினாங்க.
லியாக்குலாம் அந்தோணியாட்ட கட்டினாங்க. லியாக்கு எந்த ஒரு பிரச்சனையும்
இல்லாம அப்படி வந்தது. என் பிள்ளைக்கு ஒண்ணுமே நடக்கக்கூடாது. நடக்காட்டி அந்த ஏழாம வந்த நாள் அண்டில இருந்து இப்ப வரைக்கும் காசு சேர்த்தேன் நான். காசு சேர்த்து அந்த
லியாட அம்மா, நீங்க தான் உண்டியல் சாக்கான, நீங்க சாப்பிட்டு கொண்டு திரியுங்க.
லியாவுக்காக சேர்த்தது. இந்த காசுல சேர்த்து உங்களுக்கு ஏதாவது வாங்கி தரேன்னு சேர்த்தது.
கோயிலுக்கு.
கோயிலுக்கு அந்தோணியாரப்பா தான். அப்ப கோயிலுக்கு வாங்கி தரேன்னு சேர்த்தது. எவ்வளவு இருக்குன்னு இப்ப பார்க்க போறோம். நாளைக்கு அதை செய்ய போறோம். எவ்வளவு இருக்குன்னு பார்ப்போம். சரியா? ஃபர்ஸ்ட் உண்டியலை வெட்டுவோம். நல்லா கத்தி போல.
சரி, இந்த உண்டியல் இவ்வளோ இதுலயா கிடந்தது, தெரியாம போச்சு.
உங்களை எல்லாருக்குமே தெரியும், லியாண்டா எங்களுக்கு ஒரு பிரியமுண்டா. அதை விட அவளுக்கு ஆகலும் மேலாம வந்திருந்தது. இப்போ நாங்கள் அந்தோணியாரப்பாட்ட உண்மையாவே இந்த சில பேர் சொல்லுவாங்க கிறிஸ்டின் உணர்ந்து கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு. இல்லை, நாங்கள் மனசு வச்சு என்ன ஒரு விஷயத்த அந்த கடவுள்கிட்ட கேட்குறோமோ.
அதை விட நாங்களும் வேத கோயில், சைவ கோயில், அந்த கோயில் அப்படிலாம் பிரிச்சு பார்க்கல. எல்லா கடை என்ன எம்மதமும் சம்மதமும் தான். என்ன கூடுதலா சைவ கோயிலுக்கு நாங்க போறதில்லை. ஆனா எதுவும் கோயில் திருவிழா அப்படின்னாலும் சும்மா போவோம் நாங்க. எல்லாம் ஒரு ஆசை தானே, அப்ப சும்மா போறோம் நாங்க. ஆனா கிறிஸ்டியன்ஸ் தான். பட் மற்ற கோயிலுக்கும் போவோம். போகக்கூடாதுன்னு எந்த கடவுளும் வந்து சொல்லல தானே.
கண்டிப்பா. சேர்த்து ஒரு ஒரு மாசம் இருக்குமே. அதோட நான் இப்போ ஒரு என் ஒரு குழந்தைக்கும் ஒரு உண்டியல் ஒன்று சேர்த்து கொண்டு இருக்கிறேன்.
நீங்க அதை சேர்க்க தேவையில்லைங்க. நீங்க சும்மா இருங்க. இந்த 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 உண்டியல தேவையில்லாம நீங்க குறை போடாதீங்க.
என்ன அப்படி பிரிச்சு பார்க்குறீங்க?
கீர்த்தி எனக்கு உண்டியல் சேர்க்கிறாள். 13 ப்ரோ மேக்ஸ் வாங்கி தரதுக்கு. வாங்கி தரேன் சொன்னீங்கல்ல? சொன்னீங்களா 13 ப்ரோ மேக்ஸ் வாங்கி தரேன். அப்படியே சிரிக்கிற. வாங்கி தர மாட்டியா? அப்புறம் என்ன? என்ன கீர்த்தி இந்த ஆட்டாடுற? இந்த வீடியோ பாக்குறாங்க மறக்காம கேளுங்க, கீர்த்தியை காட்ட வாங்கி கொடுப்பீங்களா இல்லையாண்டு.
நான் அடுத்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ இப்போ எவ்வளோ இருக்கணுமா?
ஓ.
2, 3, 4, 5, 6, 7, 8.
9.
ஏசப்பா. ஸோ
பரவாயில்ல. 10,140 ரூபா இந்த ஒரு மாசத்துல சேர்த்துருக்கோம்.
சேர்த்தா காசு. ஸோ
இதை வச்சு நாளைக்கு கோயிலுக்கு ஏதாவது நாங்க செஞ்சு கொடுக்கணும்.
செய்யணும். ஏன்னா நாளைக்கு மாசத்துல
இந்த மாசம் பிறந்ததெல்லாம் முதல் செவ்வாய்.
ஸோ அதுக்கு நான் சேர்த்த பணம்.
காசு. ஆமாம்.
வரேன். ஸோ நான் சேர்த்த பணம் இதில் என்ன செய்ய போறோம்னா நாளைக்கு
கோயிலுக்கு ஏதாவது செய்ய போறோம்.
செய்ய போகிறோம். கண்டிப்பாக எங்களுக்கு உங்களோட ஷேர் பண்ண கூட வேணுமா வேணாமான்னு யோசிச்சேன். எங்களோட நல்லதை உங்களோட ஷேர் பண்ணுறதுல எங்களுக்கு ஒரு சந்தோஷம். கண்டிப்பாக அதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். என்ன பண்ணுறேன்னு மிச்சத்தைகளை வந்து பாருங்க. என்ன?
ஓ, வாங்க வீடியோக்குள்ள போய் மிச்சத்தையும் பார்ப்போம்.
மிச்சத்தையும் பார்ப்போம். சரி வாங்க. எங்க வலிக்கிட்டீங்க ரெண்டு பேரும்? லியாமா எங்க வலிக்கிட்டீங்க?
எங்க வலிக்கிட்டீங்க பொட்டுக்குட்டி?
நாங்கள் வெளிக்கிடையில நாங்கள் நின்ற மாதிரியே போயிட்டு வந்து தான் குளிக்க போகிறோம். ஐயோ, டீ குடிச்சது அவ்வளோ ருசியா இருக்கு போல.
காடு தாண்டி மலை தாண்டி லியாமாவுக்காக மாமா கூட்டிட்டு போறானே. என்ன தம்பி?
அதுக்கு முன்னாடி பள்ளம் ஒன்று இருக்கு, அதுக்குள்ள புழு போய் பாருங்க.
ஐயோ தண்ணி பின்னுக்கு எடுத்துட்டு தானே வரேன். இன்னும் நிறைய தூரம் இருக்கு. ஸோ நடக்கணும். வீடியோ எடுத்து எடுத்து நடக்கல, அதே நாம அது.
சைக்கிள் ஒன்று கொண்டு.
ஓடி ஓடி வரவா?
அதான்.
ஸோ நாங்கள் இப்போ அந்தோனியார் கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே ரெண்டு வாலிபட்டு கூட அங்கே ஒரு ஆள் இருக்குது. இந்த அந்தோனியார் அப்பாவே, இந்த தெய்வமே. ஸோ இதுதான் நாங்கள் அந்தோனியார் அப்பா. எல்லாருக்குமே தெரியும் எங்கள் அந்தோனியார் அப்பா கோயில்.
என்ன நடப்பு, என்ன சொல்றீங்க நடந்தது?
வெக்கவே தூத்துது. இதுதான் மாமான்றது. மாமாவுக்கு வேத்து ஊத்தியும் புள்ளைய இறக்காம கூட்டிட்டு வந்திருக்கிறான். ஏ இறக்கி விடுமா புள்ளைய? அம்மா இறங்கிப்பா. மிளகா எப்படி? கையை விடு தம்பி. ஐயோ எஸ்அப்பா அந்தோனியாரு.
அப்பா சரி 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 ஓகே ஓகே.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
நீ வா, உள்ள உள்ள.
ஆ அம்மா போங்க உள்ள.
புரியா உள்ள.
தாச்சி மொழி தெரியும்.
பாட்டி.
நீ தூக்கத்தை தான்.
மாமாட்ட கொடுக்குற இல்லையா? மாமாட்ட கொடுத்துருவாங்க. மாமாட்ட மாமாட்ட உங்களை கொடுங்கம்மா.
அது இவன் மனசுக்கு எப்படி இருக்கு?
இப்போ வந்து கோயிலுக்கு வந்து நான் நேர்த்தி வச்சேன்னா என்ன நேர்த்திக்கடன்கள்லாம் முடிச்சு இருக்கிறேன். கொஞ்சம் நேரம் மனசு நிம்மதியாக இருக்கு இருக்கிறேன். அதுதான் எங்களுக்கு பெரியாக்களுக்கு வருத்தம்னா தாங்கிடலாம், ஆனால் சின்ன பிள்ளைகளுக்கு வந்து தான் தாங்கலாம்.
விளையாடு போனேன்.
அதுவும் அவளுங்கிற உயிர் உலகம் எல்லாமே. ஸோ இந்த கடவுள் டாக்டர் ஆக்கள் மேலே எவ்வளோ நம்பிக்கை இருக்கோ அதே மாதிரி கடவுள் மேலேயும் நம்பிக்கை நாங்கள் வைக்கத்தானே வேணும். வச்சேன் எந்த குறையும் இல்லாமல் கடவுளும் டாக்டர் ஆக்களும் இந்த பிள்ளையை காப்பாற்றி தந்துருக்கோம். அதுக்காண்டி தான் கடவுளுக்கு நன்றி சொல்ல வந்தேன். குடிங்க
பிள்ளைய தண்ணி வேடத்துக்காக குடிக்கிறேன்னு சொல்லி புள்ள கோவப்படுது.
குடிங்க அம்மா குடிங்க.
தண்ணி தண்ணி
இனி ரிட்டர்ன் பின்னேரம் இருக்கு என்ன?
மனசெல்லாம் சாப்பிடுவோம்.
பின்னேரம் பூசைக்கு ஏற.
நான் வெளில போறீங்க இல்லை, என்னை பற்றி நீ என்ன நினைக்கிறீங்க?
ஒன்றுமே நினைக்கல. ஏமா தண்ணி தாங்கடி அம்மாவுக்கு.
உண்மையில
அம்மாவுக்கு தண்ணி தாங்க.
பெரிய ஹோட்டல்ல போயிருந்தானே, பெரிய பார்க்கொள்ளையே போயிருந்தாலும் ரிலாக்ஸாக இருக்கும். ஆனால் அந்த கோயிலுக்குள்ள வந்து ஒரு சொட்டு நேரம் அமைதியா இருக்கல, அந்த கோயிலுக்குள்ள வந்து ஒரு சொட்டு நேரம் அமைதியா இருக்கக்குள்ள இந்த மனசுல வார அந்த ஒரு அமைதியும் ஒரு சாந்தம் அந்த அது எங்கேயுமே கிடைக்காது.
எங்கேயுமே வராது.
எனக்கு மனசு சரியில்லாட்டி பீச்சில் போய் இருக்க தோணும். அப்படி பீச்சில் பட்சத்துல இங்கே இல்லை தோணும். அதனால இந்த அந்தோனியார் கோயில் மனசு சரியில்லாட்டி இந்த அந்தோனியார் கோயில்ல வந்து கொஞ்ச நேரம் இருந்தேன்னா சரி, அதெல்லாம் ரிலாக்ஸ் ஆகி சமாதானமாகி நானே திரும்ப விட்டு போயிருவேன்.
நான் இறங்கணும் குளத்துல கொஞ்சம் இருந்து வந்துடுவேன். விழுந்தா
வேண்டா வயசுக்கு சண்டைக்கு போற ஆளை நம்மமா இவ்வளோ வயசுல பெரிய ஆள்.
அதான் அந்த அம்மம்மா
அவ அந்த சொப்பின் பேக் எடுத்துட்டு போய் அவ பேசுறா. அவ பாவம் எப்படி கதை கேட்க, அந்த அம்மா கதை கேட்க, அந்த அம்மா பேசுற மாதிரி இருக்கு.
இல்ல அவள் அந்த அம்மம்மா
வீடு ஃபுல்லாக பிடிக்கும். ஐயோ உலகத்திலேயே இதுதான் நல்ல பிள்ளை இந்த நடிப்பு.
அதே நானே கொண்டு வந்து ஷாப்பிங் பேக்கெல்லாம். No no
லியா நோ லியா
இங்க வாங்க, இங்க வாங்க.
நம்மமாக்கு பாய் ஹட்டிட்டு, அம்மம்மாக்கு பாய், அம்மம்மாக்கு பாய் ஹட்டிட்டு.
பாய்
அம்மம்மா போறா லியா, அம்மம்மா போறாவே, அம்மம்மா போறா, அம்மா போறா பாயா.
பாய் காட்டுறேன், பாய் காட்டுறேன்,
அதான் அம்மம்மா ஷாப்பிங் பேக் எடுத்து
வச்சுட்டு போகுது.
பாய் காட்டாம போகிறேன்.
என்னம்மா போவேண்டாமா அம்மம்மா? அம்மம்மா போக வேண்டாமா லியாமா?
சாமி கும்பிடு.
இவரை கும்பிடு இல்லையா? இந்த இவரை கும்பிட்டுட்டு வாமா, பேசுவாங்க. அம்மா புள்ள நல்ல கட்டிக்கார புள்ள. சரிண்ணா அடிச்சா கும்பிடா
ஆ
அவாவிட கும்பிடாம போக கும்பிட்டு போகட்டாமட்டு கூட்டி கொண்டு வந்து விடுறா.
கடவுள் மாதிரி தான்.
அவன் அந்த மூன்று கடவுளையும் கும்பிட்டு இங்க கும்பிடாம போக.
அந்தோனியார்
ஆ சரி சரி
சரியம்மா கும்பிட்டேன். சரி இல்லை அடிச்சா பார்த்தீங்களா?
அச்சா பிள்ளை.
அவங்க கும்பிட்டாங்க.
சரி சரி, இங்க வாங்க, இங்க வாங்க. அம்மம்மா போட்டோம்.
அம்மா பாவம், அம்மா பாவம், போயிட்டு பாய் ஹட்டி விடுங்க, பாய் ஹட்டி விடுங்க, அம்மா போயிட்டு வரட்டு.
ம் ம் சரி சரி.
சரிங்க, பாய்.
ஆ பா. சரி சரி, போடுற போடுங்க.
இப்போ காலமா வந்துட்டு இப்பதான் போறோம். என்னம்மா பாய் ஹட்டுங்க, பாய் ஹட்டுங்கம்மா, பாய் பாய். வாரேன் எல்லாம் வரலையா? இப்போ போயிட்டு நீ ரிட்டர்ன் பின்னேரம் வரணும் என்ன அம்மாஜி? ம் ம் இப்போதான் வந்து அது வை அடிக்கிறேன்
என் உயிர் என்ன, என் உயிரே உன் கையில கொடுக்குற. அதுல ஆனந்த கண்ணீரை மட்டும் தான் பார்க்கணும். என் உயிர் என்னன்னு நினைக்கிறீங்களா? இதுக்குதான் இருக்கு.
பால் பாக்கெட்.
வெண்ணிலா.
அவர்கள் பாவங்கள் அனைத்திலிருந்தும் தூய்மை பெற்று உமது பரிவிரக்கத்தால் எவ்வித வாக்குறுதிகளையும் இழக்காதிருப்பார்களாக. உமது தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
பால் முடிஞ்சுதா? அவ விளக்கு கொளுத்துறா.
நல்ல மனுஷன் அதனால மனுஷன் கண்டுபிடிச்சது.
நாங்க பொங்கல்லாம் செய்வோம்ன்னுட்டு தான் பிறகு பனிஸ் வாங்கினது.
மனுஷாங்க வந்தவங்களுக்கு ஒரு பொங்கலும் கிடைக்கல.
சரி சரி பரவாயில்ல.
இல்ல இல்ல இல்ல, பால் போல.
அடி மணி,
உம்மாதான்.
நீ என்ன மணி? பனிசா ரோஷான் அவருக்கு கூட பனிஸ். இங்க வாங்க கொடுத்துட்டு. மணி என்ன மணி பொட்டிய பாதுகாத்துக்கொண்டு நிக்கிறியா? ஒருத்தர் மடுக்க மாட்டேன் பொட்டி வா.
அதுல என்ன நடக்கு? ஒரு மனசு மட்டும்தான் இருக்கு.
இல்ல பெட்டியை பாதுகாத்துக்கொண்டு நிக்கிறதான் கேட்டேன். உனக்கு நான் வாங்கி தரேன் மணி. இது 150 மனுஷ தானே, நான் உனக்கு தேவைன்னா 1500 வாங்கி தருவேன்.
வேண்டாம்.
ஆ? என்ன அப்ப அப்ப நீ வேணாம், நீ பெருசா பில் வைப்ப.
மனசு வேண்டாம். இப்ப கொடுத்தல.
பொங்கல் வேணுமா? பால் பேக்கெட்டா? சரி பால் பேக்கெட் வாங்கி தரேன், வாங்கி தரேன்.
என்ன
பால் பேக்கெட் வேணுமா?
அங்க ரெண்டு மூணு ஆடியை குடிச்சிருக்கோம்.
எங்க?
நாங்க கேரளாக்கு ஓ
இல்ல இல்ல,
சார் என்ன சார் செய்றீங்க? மெழுகுதிரி இங்கே அதில் வந்து கொளுத்தியே முடிச்சிட்டு ஒரு பட்டியும்.
கீர்த்திக்கு பெரிய பழத்தை வேண்டுதல் போல. கீதே குசி உன்னை பார்த்து என்ன சொல்றான்? ஆனா அந்த பாதை சொன்னது உண்மை. நாங்க அந்த சர்ச்சுக்கு அப்படி சாப்பாடு வாங்கி கொடுக்கறது நல்லதான் இல்லைன்னு சொல்லல. சர்ச்சுக்கும் அதாவது வந்து நாங்க பிரயோசனமா செய்யறோம். கித்தம்மா கித்தம்மா கித்தம்மா, அது ரெஜிஃபோம் கல் இல்ல. கொளுத்துங்க போய். அரசியல் முடிஞ்சா? அரசியல் முடிஞ்சா?
என்ன எல்லாம் பிள்ளைகளை பற்றிய கதை தான் அப்படியே.
அம்மா ஜாய். துசி என்ன நினைச்சு பண்றீங்க?
உங்களோட வாய்க்கார குடும்பத்துல இருந்து நான் தப்பிச்சு ஓடணும் வருவேன். சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னோம்.
போனுக்கு முன்னுக்கு வந்து நான் என்னத்த வீடியோ எடுக்கிறது?
அது கொஞ்சம் போனோம் அப்படின்னா நானும் சாமி கும்பிடணும். எப்படி அதில் வசதியை பார்த்தீங்களா? என்ன பிடிச்சி இந்த பெட்டிக்கும் இந்த துணிக்கும் என்ன காவல் எடுக்க வீடியோ எடுக்க விட்டுட்டு. கண்ணடிங்க வா. அச்சோ திருப்பி கடிச்சுடுங்கப்பா.
அடிச்சிடுங்கப்பா கண்ணடி, ரைட்டு விடு. கண்ணடிங்கப்பா, கண்ணடி இங்க பாத்து அண்ணா பாத்து அடிங்க கண்ணடிங்க.
பிள்ளை பயப்படுது. அடிங்க தங்கபலம்.
கண்ணோட அடிச்சு விடுங்க.
அவருக்கு கண்ணு
அவ்வான்னு தந்துட்டையா.
அவ்வா.
மனுஷன் முக்கியம், அவ்வா முக்கியம் இல்ல.
அவ்வா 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 தகவல் அவ்வா. நான் அச்சா மடிச்சு வாங்கி தரேன், கிரீம் பண்ணி. அவ்வா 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 தரேன்.
ரவாண்டு கொடுத்து விடுங்க. கண்ணடி.
ஐயோ, அவரு கண்ணடிக்கிறதுல குறியா இருக்கிற.
பாய் சொல்லுங்க.
காணும் காணும் அங்க அவ வலிக்கிட்டா.
லியா பாய். அண்ணா இங்க கொண்டு போய் கண்காணாத தேசத்துல விட்டு விடுங்க, பெரிய உதவியா இருக்கு.
இந்த குழந்தையோட இந்த கிழவி போட்டி.
என்ன சாப்பாடு தெரியுமா? நல்ல ஒரே பிரியாணியால் ரசம் சோறு மீன் கறி உரைப்பா கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாள்.
முக்கியமான விஷயம், சின்ன பிள்ளை நினைச்சிட்டு இனிப்பு சாப்பாடு கொடுத்துறாங்க. அது
அம்மான தங்கமடி, அம்மான தங்கமடி.
அப்ப இப்ப எங்கேயாவது இருந்துட்டு தானே இது பிள்ளைங்க குடிக்க வலிக்கிட்டீங்களா?
புத்தகங்கடை கொடுங்க வந்து.
அடி துசியா இந்த போஸ்ல பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு நினைக்கிறீங்க துசியா.
எங்களோட வீட்டுக்கு புது ஆளை கூட்டிட்டு போக போறோம். என்னப்பா வாரீங்களா ஐயா? ஐயா சித்தியோட வாரீங்களா? போவா தம்பிக்குட்டி, தம்பிக்குட்டி வாரீங்களா? சித்தியோட போவா.
அடி இந்த பிள்ளைய கொடுத்துட்டு அந்த பொடியை கொண்டு போனாங்க. அந்த பிள்ளைய அவ்வாலாம் தருகுது.
இப்ப பாத்தீங்கன்னா மனசுக்கு நிம்மதியாவும் இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு, மன திருப்தியாவும் இருக்குது.
திருப்தியாவும் இருக்கு.
எங்களோட பிள்ளைக்கு நாங்க நேத்தி ஒன்று வச்சோம், அதை சந்தோஷமா செய்து முடிச்சிட்டோம். அதுல நிறைய சந்தோஷமா இருக்கு. இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்னா நைட் ஆயிட்டு வீட்டை தான் மணிக்கிட போறோம். ஸோ நாங்க இப்ப வீடியோவை முடிச்சு கொள்ள போறோம். மணி என்ன சொல்றீங்க?
நாங்க வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இவ்வளவு தான் எங்களோட வீடியோ. இந்த வீடியோ நாங்க நிறைய நேரம் கைக்கீழ ஏன்னா லேட் ஆயிட்டு. ஓகே, நாங்க இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாங்க போவோம் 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 போவோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னொரு வீடியோல சந்திக்கிறோம். பாய்.